ஹலோ மக்களே, மாயா சீனு சீரியல் செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. புவனேஸ்வரி ரகுராம் வீட்டில் பூஜை பண்ண வந்த குருக்களோட பொண்ணை கடத்திருக்காங்க. அப்படியே அந்த பூஜையில ஒரு ஆளை அரேஞ்ச் பண்ணி ரகுராமோட உயிரை எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட நம்ம கதிரும் மாயாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. அதை தெரிஞ்சு நம்ம மாயாவும் அந்த ஆளு யாருடான்னு தேடிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரகுராம கொலை பண்ண வந்த அந்த போலீஸ் சாமியாரை பிடிச்சு நம்ம தானா தடுத்து அவங்க அப்பா உயிரை காப்பாத்திடுறாங்க. எப்பவுமே அமைதியா இருக்கிற நம்ம தனாவும் அவங்க அப்பா உயிரை காப்பாத்துறதுக்கு செம மாசா களத்துல இறங்குறாங்கன்னே சொல்லலாம். அதை பத்தி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கார்த்தியும் நம்ம கதிர்கிட்ட வந்து, என்ன கதிர் ரொம்ப சந்தோஷமா இருக்க போல, என்னை எப்படியாவது ஜெயிலுக்கு அனுப்பிடணும்னு நினைச்சல, அதே மாதிரி நடத்திட்ட. இரு உனக்கு இருக்கு, எப்படியும் நீயும் தனாவும் ஒன்னு சேர்ந்தே வாழ முடியாது. நான் இருக்கிறது வரைக்கும் உங்களை ஒன்னு சேரவே விட மாட்டேன். எப்படியும் நான் கொஞ்ச நாள்ல இந்த ஜெயிலேருந்து வந்துடுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம கார்த்திக் கதிர்கிட்ட, தனா அவங்க அப்பா உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பூஜை தானே பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த ரகுராமோட உயிர் பிரிஞ்சிடும் பாரு அப்படின்னு சவால் விடுறாங்க. அதை கேட்ட நம்ம கதிரும், என்னடா கார்த்தி இந்த மாதிரி பேசிட்டு இருக்கானே, என்னவா இருக்கும், இந்த புவனேஸ்வரி ஏதாவது பிளான் போட்டிருப்பாளோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி அந்த புவனேஸ்வரியும் பசுபதியும் பார்க்கும்போது அவங்க ரொம்ப அவசரமா ஏதோ பத்தி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு சைட்ல இருந்து பார்த்த கதிரும் ரொம்ப சந்தேகப்பட்டு, சரி இந்த புவனேஸ்வரியும் பசுபதியும் ஃபாலோ பண்ணி போகலான்னு அவங்கள ஃபாலோ பண்றாங்க. அங்க பாத்தீங்கன்னா புவனேஸ்வரி அவங்க வீட்டுக்கு போகாம வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. நம்ம கதிரும் என்னடா இவங்க நேரா வீட்டுக்கு போகாம எங்கேயோ போயிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. புவனேஸ்வரி அந்த குருக்களோட பொண்ணை கடத்தி வச்சிருக்க இடத்துக்கே வந்து அந்த ரவுடிங்களையும் பாக்குறாங்க. அப்படி அந்த ரவுடிங்கள்ட்ட, ஏ இந்த பொண்ணை ஒழுங்கா பாத்துருங்க, இவளை வச்சுதான் எல்லா காரியமும் நடக்க வேண்டியதா இருக்கு, கொஞ்ச நேரத்துல நான் அனுப்புன ஆளும் ரகுராம எப்படி தீர்த்து கட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. கதிரா அந்த வீட்டை சுத்தி பார்க்கும்போது என்னடா ரவுடிங்க எல்லாம் இருக்காங்க, என்ன விஷயமா இருக்கும்னு ஜன்னல் வழியா எட்டி பாக்குறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணை ரவுடிங்க கடத்தி வச்சிருக்காங்களே, என்னவா இருக்கும்னு யோசிக்கும் போதே அந்த ரவுடிங்கள்ல ஒருத்தங்க, ஏன் இந்த பொண்ணை பத்திரமா பாத்துக்கணும், இல்லைன்னா புவனேஸ்வரி அம்மா ரொம்பவே கோபப்பட்டுருவாங்க, அந்த ரகுராமோட உயிரை எடுக்கிறதுக்காண்டி ஒரு ஆளையும் அரேஞ்ச் பண்ணி அந்த பூஜையில விட்டுருக்காங்க. எப்படியாவது அவன் சீக்கிரமா எல்லா வேலையும் முடிச்சிருவான், அதுக்கடுத்து நம்ம கொஞ்சம் ஃப்ரீ ஆயிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட கதிரோ அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இவ்வளோ விஷயம் இருக்குதா, இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு மாயாவுக்கு கால் பண்றாங்க. அப்படியே மாயா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கதிர் இப்ப என்ன பண்றது, இந்த பொண்ணை எப்படியாவது காப்பாத்தணுமே, நான் பேசாம அந்த ரவுடி பசங்கள்ட்ட சண்டை போடவான்னு கேக்குறாங்க. நம்ம மாயாவும் நீ மட்டும்தானே இப்ப தனியா இருக்க, எப்படி அவங்கள்ட்ட சண்டை போட முடியும், திருப்பி ஏதாவது பண்ணிட போறாங்க, நீ கொஞ்சம் அமைதியா இருந்து அங்க என்ன நடக்குதுன்னு கவனிச்சுக்கோ. நானும் இந்த பூஜையில யாராவது புதுசா இருக்காங்களா, நமக்கு சந்தேகப்படுற மாதிரி யாராவது இருக்காங்களான்னு பாக்குறேன். அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட போட்டோவை எனக்கு அனுப்பு, இங்க உள்ளவங்க யார்கிட்டயாவது கேட்டு பாக்குறேன்னு சொல்லிடுறாங்க. கதிரும் மாயாவுக்கு அந்த பொண்ணோட போட்டோவை அனுப்பி வைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம மாயாவும் பக்கத்துல யாராவது டென்ஷனா இருக்காங்களா அப்படின்னு நோட் பண்ணிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சீனுவும் என்ன மாயா இவ்வளோ பதட்டமா இருக்க, என்ன பிரச்சனை, தனாவை தான் யாருமே பார்க்கலையே, அப்புறம் ஏன் இவ்வளோ யோசிச்சுட்டே இருக்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு மாயாவும் சீனு கிட்ட நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அதை கேட்ட சீனுவும் என்ன மாயா புதுசு புதுசா என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்க, இப்ப என்ன பண்றது அப்படின்னு கேட்கவும் மாயாவும் நீயும் என் கூட சேர்ந்து கொஞ்சம் தேட ஆரம்பி, ஆனா இப்ப ஜானகி பெரியம்மா அவங்கள்ட்ட எல்லாம் சொன்னோன்னா ரொம்பவே டென்ஷன் ஆயிடுங்க, பூஜையும் சிறப்பாவே முடியாது, யாருக்குமே தெரியாம நம்ம தான் இந்த பிரச்சனையை எப்படியாவது சால்வ் பண்ணணும்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட சீனுவும் மாயா கூட சேர்ந்து எல்லாரையும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல கரெக்டா அந்த போலி சாமியாருக்கும் ஃபோன் கால் வந்துடுது. அப்படியே அந்த சாமியாரும் இங்க இருந்து பேசினா சந்தேகப்படுவாங்கன்னு சொல்லிட்டு வேற இடத்துக்கு போயிடுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா புவனேஸ்வரி அவங்களுக்கு அடுத்த பிளானை கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் பிளான் தான் சொதப்பிட்டு இந்த வாட்டி ஹோமம் வளர்க்கும் போது புகையை கொஞ்சம் ஜாஸ்தியா போட்டு அப்படியே ரகுராம்க்கு மேல எல்லாம் படுற மாதிரி வச்சிருங்கன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட அந்த சாமியாரும் சரிம்மா நீங்க சொன்ன மாதிரியே செய்திடலான்னு உள்ள வர்றாங்க. நம்ம மாயாவும் ஒவ்வொருத்தருங்க பொண்ணுங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா என்ன ஆகுதுன்னு விசாரிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல நம்ம ரகுராமும் பூஜைக்காண்டி ரெடி ஆகுறாங்க. தனாவும் இதான் கடைசி பூஜை, இது மட்டும் முடிஞ்சிச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம அப்பாவோட உயிருக்கும் எந்த ஆபத்தும் வந்துடாதுன்னு யோசிக்கிறாங்க. அதே சமயத்துல மாயாவும் எல்லார்கிட்டையும் விசாரிச்சாச்சு, இனி இந்த குருக்கள் தான் இருக்காங்கன்னு யோசிச்சுட்டே இருக்கும் போதே நம்ம தனாவும் வந்துடுறாங்க.
அந்த ஒரிஜினல் சாமியாரும் அடுத்து இவன் என்ன பண்ண போறானோன்னு தெரியலையே, ரகுராம் ஐயாவோட உயிருக்கு மட்டும் எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, மாயாவாது இதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாளா அப்படின்னு யோசிக்கிறாங்க. என்னோட பொண்ணோட நிலைமையை எப்படி இருக்குன்னே தெரியல அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறாங்க அந்த ஒரிஜினல் சாமியார். நம்ம மாயா கிட்ட கதிரும் கால் பண்ணி, என்ன மாயா அங்க என்ன ஆச்சு, யாரையாவது சந்தேகப்படும்படி பாத்தியா அப்படின்னு கேக்குறாங்க. மாயாவும் இல்ல, இது வரைக்கும் நான் எதுவுமே கண்டுபிடிக்கல, சீனுவும் என் கூட சேர்ந்து எல்லாத்தையும் விசாரிக்க தான் செய்யான், ஆனா எந்த தடயமும் கிடைச்ச மாதிரி இல்லைன்னு சொல்லிடுறாங்க. கதிரும் இந்த பொண்ணு ரொம்ப பாவம், இந்த ரவுடிங்கள்ட்ட மாட்டிட்டு கஷ்டப்படுறா, என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க. மாயாவும் கொஞ்சம் பொறுத்துக்க, நான் கொஞ்ச நேரத்துல அந்த ஆளை கண்டுபிடிச்சிடுவேன் எப்படியோன்னு சொல்றாங்க. என்னடா அந்த சாமியாருக்கு பக்கத்துல இருக்கவங்க ரொம்ப டென்ஷனாவே இருக்காங்க, ஏன் இவ்வளவு பதட்டம் ஆகுறாங்கன்னு புரியலையே. அது மட்டும் இல்லாம இந்த ஒரிஜினல் குருக்களும் ஒரு மாதிரி பதட்டமா இருக்காங்களே, அப்போ ஒரு சமயம் அந்த பொண்ணு இவங்களோட பொண்ணாதான் இருக்குமோன்னு சந்தேகப்படுறாங்க மாயா. அந்த போலீஸ் சாமியாரும் ஒரு புகை மாதிரி பண்ண உடனே நம்ம தனா அவங்கள கவனிச்சு அப்படியே கையை பிடிச்சு தடுத்து நிறுத்துறாங்க. அதை பக்கத்துல இருந்து பார்த்த ரகுராமும் அந்த போலீஸ் சாமியாரை அடிச்சு துவம்சம் பண்றாங்களேன்னு சொல்லலாம். அதே சமயத்துல அந்த பொண்ணு யாருன்னு பார்த்தா நம்ம தனா. ரகுராம் தனாவையும் பார்த்துட்டு, என்னடா தனா இங்க வந்திருக்கா, அதுவும் நம்மளை காப்பாத்துனது நம்ம பொண்ணா, நம்மளை காப்பாத்த போய் அவளுக்கும் கொஞ்சம் அடிபட்டுட்டேன்னு பதட்டம் ஆயிடுறாங்க ரகுராம். என்ன தனா நீ இங்கே இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம தனாவும் தன்னோட அப்பா அவங்கள்ட்ட பேசிட்டாளேன்னு சந்தோஷப்படுறாங்க. அதே சமயத்துல பக்கத்துல இருந்த மாயாவும் ஜானகியும் ஐயோ இப்ப என்ன நடக்க போகுதோன்னு தெரியல, தனாவையும் பார்த்துட்டாங்க, இந்த பூஜை ஒழுங்கா நடக்குமா என்ன யாதுன்னு பதட்டப்படுறாங்க. அந்த ஒரிஜினல் சாமியாரும் ஒரு வழியா ரகுராமோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வரல, ஆனா என்னோட பொண்ணு அங்க மாட்டிட்டு இருக்காளே, இப்ப என்ன பண்றதுன்னு பதட்டம் ஆயிடுறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம மாயாவும் கதிருக்கு ஃபோன் பண்ணி தனாவும் பூஜையை சிறப்பா முடிச்சிட்டா அந்த ஆளையும் கண்டுபிடிச்சாச்சுன்னு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க.